Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நானே உன்னை தேடி வந்து உனக்காக காத்திருக்கின்றேன். சில நேரம் உன்னிடம் பேசுவதற்காக உன் அப்பா நான் உன்னை தேடி வருவேன். ஆனால் நீயோ என்னை புறக்கணித்து விட்டு சென்று விடுவாய். இன்று எப்படியாவது உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று காத்திருக்கின்றேன். நீ இதை பார்க்கும் வரை நான் உன் கண்களில் பட்டுக்கொண்டே தான் இருப்பேன். என்னை தாண்டி செல்ல வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே தங்கமே. எதற்காக என்னை நீ வேண்டாம் என்று புறக்கணிக்கின்றாய்? உன் அப்பா நான் உனக்கு நல்லது செய்யவில்லை என்று நினைக்கின்றாயா? கஷ்டங்களை தருகிறேன் என்று என் மீது கோபமாக இருக்கின்றாயா? தங்கமே, அனைத்தும் சரியாகிவிடும். நீ பிறப்பதற்கு முன்பே உன் உயிர் என் கரங்களிலே இருந்தது. உன் தாயின் கருவறைக்குள் நீ இருந்த அந்த காலத்திலே கூட உனக்கு வேண்டியதை நான் அறிந்து கொடுத்தேன். அப்பொழுதும் உன்னை காத்தது நானே. இன்று உலகத்திலும் உன்னை காக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என்னை அடைவதற்கு உனக்கு கடும் விரதமோ கடும் பக்தியோ தேவையில்லை. உன் உள்ளத்தில் அன்பு இருக்கட்டும், பிறர் துன்பம் உணரும் கருணை இருக்கட்டும், முயற்சியில் இடைவிடாமல் இருக்கட்டும். நல்லொழுக்கமும் தான தர்மமும் உன் வாழ்வின் அடிப்படையாகட்டும். பிறர் வழியும் உன் வழியைப் போலவே மதிக்க தொடங்கும் பொழுது அப்போதுதான் உண்மையில் நீ என்னை உணர்வாய். அப்பொழுது முருகனும் நீயும் வேறல்ல, இரண்டும் ஒன்றே என்ற உணர்வு உனக்குள் மலரும். அவ்வுணர்வு கூடிய விரைவில் உன் மனதிற்குள் மலரும். பேச்சளவிற்கு உருகுபவர்களும் உபதேசம் சொல்பவர்களும் கருணை கடலாக இருப்பவர்களும் கூட உனது துன்பம் வரும்பொழுது காணாமல் போகலாம். ஆனால் நீ மனதில் உறுதியாக நினைத்துக்கொள், உன்னை ஒருபொழுதும் கைவிடாமல் காக்கிறவன் நான், உன் கந்தன். நீ என் மீது கோபித்து கொண்டிருக்கின்றாய். என் கஷ்டம் போகவில்லை, நான் எப்படி வாழ்வேன், என்னை மட்டும் ஏனப்பா இப்படி வாட்டுகிறாய் என்று வருந்துகிறாய். ஆனால் என் தங்கமே, நீ தற்பொழுது உன் கர்ம வினையின் முடிவில் நிற்கின்றாய். அந்த வினையின் கடைசி நிழல் உன்னை சுற்றி நிற்கின்றது. அது கரைந்துவிட இன்னும் சில காலம் மட்டுமே. துன்பத்தில் மீளாமல் இருக்கின்றது என்று நினைத்தால் அது உன் வினையின் முடிவை நெருங்குகின்ற நேரத்தின் அடையாளம். எனவே போராடாமல் அமைதியாக அனைத்தையும் ஏற்றுக்கொள். என்னை முழுமையாக நம்பு. ஏனெனில் என்னை நம்பும் இதயத்தில் கவலைக்கும் கஷ்டத்திற்கும் இடமில்லை. வேண்டிய அனைத்தையும் நான் பார்த்து பார்த்து கொடுப்பேன். உன்னை பார்த்து எப்பொழுதும் கிண்டலும் கேலியுமாக மனதிற்குள் ஏளனமாக நினைத்து கைகொட்டி சிரித்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் கூட்டத்தின் நடுவே கூட வாழ்வது எனக்கு பிடித்திருக்கிறது என்று சில சமயங்களில் நீ சொல்கின்றாய். அந்த ஒரு சொல்தான் உன் ஆன்ம வலிமையின் சாட்சி. ஏனெனில் இந்த உலகில் வாழ்க்கையை வெறுக்கும் பலரின் நடுவே நீ அதையே நேசிக்க தெரிந்திருக்கின்ற. சோதனைகள் வந்தாலும் சிரித்து நிற்கும் உன் மனதை கண்டு மகிழ்கின்றேன் தங்கமே. அந்த சிரிப்புத்தான் உன்னை உயர்த்தும் சக்தி. மற்றவர்கள் உன்னை பற்றி வாயால் மென்றாலும் நீ உன் செயலால் பதில் சொல்லும் நாள் மிக அருகில் உள்ளது. நினைவில் கொள், உன் வாழ்க்கை நீ வாழ்வது சவாலாக அல்ல, சாட்சியாக. உன் வாழ்க்கை என் அருளின் சாட்சி. ஒவ்வொரு நாளும் நீ முன்னேறி கொண்டே போ. நான் உன்னோடு இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உனக்கான ஆற்றலாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். இன்று நானே உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் நிரந்தரமாக தங்கிக் கொள்வேன். எப்பொழுதும் உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.